கடவுள் படம் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் அதாவது அமைதியான தெய்வம் இருக்கும், அதுக்கு மேலே ஆங்காரமான தெய்வம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் காளி, வனபத்திரகாளி சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான படங்களை வந்து பூஜை அறையில் வைக்கிறத வந்து தவிர்க்கப்பட்டுக்கணும். குறிப்பாக ஆஞ்சநேயர் படம் சம்மந்தப்பட்டது, சிவபெருமான் படம் கூட ஒரு சில இடங்களில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மை. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து சிலை வச்சுக்குவாங்க. அந்த சிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. விக்கிரக சிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிள்ளையார் சிலை மட்டும் வச்சுக்கலாம். அந்த பிள்ளையார் சிலை கூட வந்து தொழில் ஸ்தாபனங்களை தவிர்த்து வீடுகளில் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஜான் உங்களுடைய கையில், உங்களுடைய வீட்டு எஜமான் இருக்கக்கூடிய அவருடைய கையில் வந்து ஒரு ஜான் இருக்கிற அளவுக்கு அந்த உயரத்தில் பிள்ளையார் சிலை வச்சுக்கலாம். ஆனால் வேறு சிலைகள் வச்சுக்க கூடாதுங்கிற, வேறு விக்கிரகம் வச்சுக்கூடாதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.